வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட வழிபாட்டுத் தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை மத்திய அரசும் மாநில அரசுகளும் அனைத்து நீதிமன்றங்களும் தீவிரமாக நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பாக மாநில துணைத் தலைவர் தாழை கே எம் சையத் அலி, மாநில செயலாளர் எஸ் எம் ரசூல் மைதீன் மற்றும் மாநில செயலாளர் சங்கை ஏ அப்பாஸ் ஆகியோர்களின் தலைமையில் ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று பேட்டை மல்லிமால் தெருவில் வைத்து மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நெல்லை மாவட்ட தலைவர் களந்தை கே எஸ் சித்திக், நெல்லை மாவட்ட செயலாளர் பேட்டை கே மைதீன், தூத்துக்குடி மாவட்ட தலைவர் எஸ் சையத் சம்சுதீன், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் எஸ் முகமது ஜான், தென்காசி மாவட்ட தலைவர் களந்தை எம் ஹயாத் அன்சர், தென்காசி மாவட்ட செயலாளர் ஜே சுலைமான் மற்றும் நெல்லை மாவட்ட பொருளாளர் பேட்டை ஷேக் முகமது என்ற சேவத்தா ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இக்கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நெல்லை மாவட்ட இணைச் செயலாளர் ஏ அஷ்ரஃப் அலி கிராத் ஓதி துவக்கி வைத்தார். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக ஐஎன்பிஎல் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் தச்சை ஷேக் மைதீன், தென்மண்டல செயலாளர் அப்துல் ஜப்பார் தமஜக, மாநில துணைச் செயலாளர் மஜக அலிஃப் ஏ பிலால் ஆகியோர் கலந்து கொண்டனர். இஸ்லாமிய அழைப்பாளர் மௌலவி அல்ஹாபில் எம் ஏ அகமது ஹசன் சாலிஹி மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு மாநில துணைத் தலைவர் ஏ அலிம் அல் புகாரி ஆகியோர் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். இறுதியில் மாநில மருத்துவ அணி செயலாளர் பேட்டை யூனுஸ் நன்றி உரையாற்றினார்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.